வணக்கம் மக்களை, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சின்ன விளாக் தாங்க.
குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்?
ஊட்டியில் இருக்கிற ரோஸ் கார்டனுக்கு இப்போ நம்ம போகலாம் வாங்க.
மழை கொண்டு கவிதை தீட்டினார்.
இங்கே ஷார்ட்கட்டில் பாதை இருக்குன்னு ஒருத்தங்க சொன்னாங்க. அதனால் அதை நம்பி நம்ம இந்த பாதையில் நாங்கள் ஏறுறோங்க.
இளம் பிறையினை இதழிடையினில் யார் சூட்டினார்?
இப்போ நம்ம Rose Garden போகிறோம்.
சிரித்திடும் சிலையை காட்டினார்.
ஊட்டியில் இருக்கிற Rose Garden பார்க்க போகிறோம்.
எறும்புகள் சுமந்து போகுதே
ஷார்ட்கட் பாதை.
இந்த மாதிரிலாம் ஏறி ரொம்ப மூச்சு வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க.
சர்க்கரை பாறை ஒன்றினை இருதயம் சுமந்து போகுதே.
ஆனால் இங்கே வயசானவங்க கூட வந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்கள்.
இனிக்கிற காதல் ஒன்றினை என் சின்ன நெஞ்சின் மீது இன்ப
இறங்குறது ரொம்ப ஈஸி தாங்க, ஆனால் ஏறுறது தான் ரொம்ப கஷ்டம்.
பாதை ரொம்ப மோசமாக இருக்குது.
பாரமேற்றி வைத்ததா?
இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து போனால் தான் நல்லாயிருக்கும்.
ரோஸ் கார்டனுக்கு ஷார்ட்கட்டில் போனால் இந்த பாதை வழியாக போகலான்னு ஒருத்தங்க சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் இதில் ஏறிட்டோங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு போயிட்டே இருக்குது.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு
படி எத்தனை படி வருவோன்னு நமக்கே தெரியலை.
மூச்சு வாங்குறது எதுக்கு தேவையாதுமா?
எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும்
இப்போ நம்ம ரோஸ் கார்டனுக்கு படி ஏறி போகிறோம். பார்த்தீங்களா மரங்களெல்லாம் எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு
இருக்குது.
நீ. எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும் உயிரே இல்லாத
பாருங்க மக்களே, எவ்வளோ பள்ளத்துல இருந்து மேலே ஏறி வந்திருக்கிறோம்.
இந்த படிக்கட்டிலே நம்ம ஏறி போய்கிட்டே இருந்தோம்னா இப்போமே நம்ம நல்லா தவங்கிருவோம்.
கல் கூட காமமுறும். உன் மீது காதல்
தவங்கிட்டீங்களா?
அதுக்கப்புறம் நம்ம ரோஸ் கார்டனை என்ஜாய் பண்ண முடியாதுங்க.
கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்?
நீங்களாம் இந்த மாதிரி வந்துடாதீங்க. ஒழுங்காக நல்ல ஒரு வழியிலே வாங்க. இந்த மாதிரிலாம் ஏறி ரொம்ப மூச்சு வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க.
ஷார்ட்கட்னு சொல்லி வர பாதை எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு பாருங்க. ஆபத்து நிறைஞ்ச பாதை,
உடையால் மூடி வைத்தும் இமைகள் சாத்தி வைத்தும் அழகால் என்னை கொல்கிறாய்.
ரிஸ்கான பாதை.
அருவிக்கால்கள் கொண்டு ஓடை இடையென்றாகி கடலாய் நெஞ்சம் கொள்கிறாய். கடலில் மீனாக நானாக ஆணையிடு, அலைகள் மீதேறி உன் மார்பில் நீண்ட விடு.
ஒரு வழியா மேலே வந்துச்சுது. ஒரு இரநூறு படி இருக்குமா?
கூட வரும்.
பேராழம் கண்டு கொள்ள ஏழு கோடி ஜென்மம் வேண்டுமே.
படி வழியா ஏறி ஒரு வழியா மேலே வந்தாச்சு. பாருங்க மக்களே, ஷார்ட்கட்னு சொல்லி காட்டுக்குள்ளோடி வந்தாச்சு, காட்டு வழியா.
வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ, எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும்.
இதான் Rose Garden, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க மக்களே.
உயிரே இல்லாத கல் கூட காமமுறும்.
இப்போ நம்ம ஊட்டியில் Rose Garden பார்க்க வந்திருக்கோம்.
உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்?
இங்கெல்லாம் இன்னும் வளரலை, கட் பண்ணி விட்ருக்காங்க.
உடையால் மூடி வைத்தும் இமைகள் சாத்தி வைத்தும் அழகால் என்னை கொல்கிறாய். அருவிக்கால்கள் கொண்டு ஓடை இடையென்றாகி கடலாய் நெஞ்சம் கொள்கிறாய். கடலில் மீனாக நானாக ஆணையிடு, அலைகள் மீதேறி உன் மார்பில் நீந்த விடு. பேராழம் கண்டு கொள்ள ஏழு கோடி ஜென்மம் வேண்டுமே.